என்னைப் பற்றிய விஷயம்தான். ஆனால் என்னை தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஏன்? என்னுடைய போன் நம்பர் கூட தெரியலையா? ஒருவேளை அவன் போனில் இருந்து நம்பரை டெலீட் செய்து விட்டானோ? இருக்கட்டும், அவனுக்கு ஒரு தேவை. அவனே தேடி வரட்டும். நினைத்தபடி காலை வாசல் தெளித்து கோலமிடும் போதே விஜி வந்து விட்டாள். என்ன விஷயமாம் மகிமா? எந்த விஷயம்? அதுதான் நேற்று உன் புகுந்த வீட்டிலிருந்து வந்திருந்தார்களே அந்த விஷயம். அவளை ஒரு மாதிரி பார்த்தாள். உன் வீட்டில் யாரும் சொல்லவில்லையா? இல்லை தலையசைத்து விட்டு கோலத்தை தொடர்ந்தாள் மகிமா. அழுத்தக்காரி, இனி இவளிடம் பேசி பயனில்லை என்று விஜி வீட்டிற்குள் போய்விட்டாள். 4 வருடங்களாக மாப்பிள்ளை பார்த்தும் விஜிக்கு இன்னமும் இடம் அமையவில்லை. தன் வயதொத்த தோழி திருமணம் முடிந்து மீண்டும் பிறந்த வீட்டிற்கு வந்தது ஒரு வகையில் இவளுக்கு திருப்தியோ என்ற சந்தேகம் மகிமாவிற்கு. என் விஷயம் எதுவும் உனக்கு கிடைக்காது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள் மகிமா. அன்று ஆபீஸிற்குள் நுழையும் போதே அவளை எதிர்பார்த்தது போல் வாசலில் நின்றிருந்தான் ரவி. தலைவலி சரியாகிவிட்டதா? அக்கறையாக கேட்டான். கண்டு கொள்ளாமல் உள்ளே நடந்தாள் மகிமா. மேடத்திற்கு பேசுவதற்கு கூட பணம் கொடுக்க வேண்டுமோ? குரலில் எள்ளல். என்னுடைய வேலைக்கு சம்பளம் கொடுத்தால் போதும். மற்றபடி 2 எட்டு தள்ளி நின்று கொள்வது நல்லது எச்சரிக்கை போல் சொன்னாள். அட, இன்னமும் அந்த பழைய திமிர். ஆனால் இன்னமுமா? வெகுவாக ஆச்சரியப்பட்டான். இந்த திமிர் நான் சாகும் வரையில் என்னுடன் இருக்கும். அத்தோடு நீங்கள் வழக்கமாக சொல்வீர்களே ராட்சசத்தனம், அதுவும் என் உடன் பிறந்தது. இவைகளெல்லாம் இல்லாமல் மகிமா இல்லை. அழுத்தமாக சொல்லிவிட்டு வேலையை ஆரம்பித்தாள். ரவி அவளை திமிர் பிடித்த ராட்சசி என்று சொல்வதை கேள்விப்பட்டிருந்தாள். அந்த ராட்சசத்தனம் அங்கே செல்லுபடியாகவில்லையே. மகிமாவின் விழிகள் ஸ்கிரீனை வெறித்தன. உண்மைதான், அவளது திமிரும் ஆளுமையும் அவள் புகுந்த வீட்டில் செல்லுபடியாகவில்லை. செல்லாக்காசாக திருப்பி அனுப்பப்பட்டுவிட்டாள். சாதாரணமாக அவளது அதிரடி குணத்திற்கு அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் ஏன் அதனை செய்யாமல் இருக்கிறாள்? அவளுக்கே தெரியவில்லை. நேற்று மார்க்கெட்டில் கீதா அக்காவை பார்த்தேன் மகிமா சொல்ல ரவி முகம் இருண்டது. வேக நடையுடன் தனது இடத்திற்கு போய் அமர்ந்து கொண்டான். கோழை. பொண்டாட்டியை எதிர்கொள்ள முடியாதவனுக்கு அடுத்த பெண்ணை சீண்டும் சிறு இன்பம் எதற்கு? தனக்கு திருமணமான உடனேயே கீதாவை மணமுடித்துக் கொண்ட ரவி மகிமா வரவேற்கவே செய்தாள். ஆனால் முந்தைய மறுத்தலுக்கு இப்போது வார்த்தைகளால் பழி வாங்கிக் கொண்டிருப்பவனை இயலாதவன், கோழை என்ற வட்டத்தின் கீழேதான் வைத்திருந்தாள். வேலையில் ஆழ்ந்திருந்தபோது அவளை கடந்து சென்ற சிறு சலசலப்பை உணர்ந்தாலும் கம்ப்யூட்டர் திரையில் இருந்து கண்களை நகர்த்தவில்லை. 5 வினாடிகள் கழித்து அந்த வாசனையை உணர்ந்தாள். இது இந்த பெர்ஃப்யூம். விழிகளை உயர்த்தி பார்த்தபோது எதிரே யாருமில்லை.
ஏதோ பிரம்மை. மீண்டும் கணக்குகளுக்குள் நுழைந்த போது சத்யராஜ் அழைத்தார், உள்ளே வாம்மா என்று. பாதியில் நின்ற கணக்கில் கவனத்தை வைத்தபடி, முக்கியமான இடத்தில் இருக்கிறேன் சார். 10 மினிட்ஸில் வருகிறேன். உடனே வா என்றேன். எரிச்சலுடன் எழுந்தாள். இப்படி பாதியில் தொல்லை செய்தால் பிறகு கணக்கீடுகளில் தப்பு வராமல் என்ன செய்யும்? சத்தமாகவே பேசியபடி அவர் அறைக் கதவைத் திறந்தாள். இன்னமும் இந்த தப்பு செய்யும் பழக்கம் போகவில்லையா என்று கேட்டபடி உள்ளே அமர்ந்திருந்தவன் ஆதி. ஒரு மாதிரி திக்கித்து நின்றவள் பிறகு அவன் கேட்ட கேள்வியை உணர்ந்து யார் தப்பு செய்தது? எகிறினாள். சந்தேகமே இல்லாமல் நீதான். ஓ, நீங்கள் எல்லோரும் சத்தியசந்தர் வம்சமோ? நிச்சயமாக. அலட்டிக் கொள்ளாமல் அவன் பதில் சொல்ல, சார், இவரை எதற்கு இங்கே உட்கார வைத்திருக்கிறீர்கள்? சத்யராஜிடம் பாய்ந்தாள். என்ன சார், நான் வெளியே போக வேண்டுமா? சமீபத்தில் புதிய கிளை ஒன்றை தொடங்கியிருப்பதாக கேள்வி. மிக வேகமாக தொழிலில் முன்னேறி வருபவர்கள் இவனும் இவன் தந்தையும். முன்பு கைவிட்டு போன இவர்கள் கம்பெனி ஆடிட்டிங்கை மீண்டும் கைப்பற்ற முடிந்தால். இதோ அவரது நண்பரின் மகளால் இந்த கம்பெனி வருமானத்தை இழந்துவிட்டார். இப்போது அவனை வெளியே அனுப்பு என்று வேறு பேசுகிறாள். சத்யராஜ் லேசாக டேபிளில் தட்டினார். ப்ளீஸ், உங்க ரெண்டு பேருடைய சண்டையை ஆபீஸிற்கு வெளியே வைத்துக் கொள்ளுங்கள். ஆதிக்கு வார்த்தைகளில் இரைச்சலையும் மகிமாவிற்கு கண்களில் கடுப்பையும் கொடுத்தார். மகிமா முடியாது என்று மறுக்க நினைக்கும் போதே ஆதி எழுந்துவிட்டான். போகலாம். அழைப்பு போல் இவள் பக்கம் திரும்பினான். தலை நிமிர்ந்து முடியாது என்று ஆதி சத்யராஜை பார்க்க அவர் மீண்டும் டேபிளை தட்டினார். கிளம்பு மகிமா. இதழ்களை முணுமுணுத்தபடி வெளியே வந்தாள். வெளியில் ஓரமாக கிடந்த மேஜையில் அமர்ந்திருந்த ரவி கம்ப்யூட்டருக்குள் தன் தலையை நுழைத்துக் கொள்ள முயன்று கொண்டிருந்தான். அவனது சீண்டல்கள் நினைவு வர ஒரு நிமிடம் நின்று அவனை நன்றாகவே பார்த்தாள் மகிமா. பிறகு ஆதி பின்னால் செல்ல முயன்றபோது முன் சென்று கொண்டிருந்த அவன் திரும்பி ரவியை நோக்கி போனான். ஐயோ, இவன் இப்போது எதற்கு அங்கே போகிறான்? ஆள்காட்டி விரலை பற்களால் கடித்தபடி நின்றாள். ரவி, எப்படி இருக்கிறீர்கள்? ஆதி கையை அவஸ்தை சிரிப்புடன் பற்றினான் Ravi. How are you sir? உங்கள் ஸ்டாஃபை கொஞ்ச நேரம் வெளியில கூட்டிட்டு போறேன் அறிவிப்பாய் சொன்னான். அதுதான் அப்பாவிடம் கேட்டிருப்பீர்களே சார். கூட்டி போங்க. இரண்டு கைகளையும் வைத்துக்கொள் என்பது போல் அசைத்தான். அது என்பது போன்ற பாவனையுடன் திரும்பி வந்த ஆதி வா என்று மகிமாவிற்கு ஒற்றை விரலாட்ட பொங்கிய கோபத்தில் பற்களை நறநறத்தபடி அவன் பின்னால் போனாள். ஆனாலும் ஊதி வெடித்த பலூனாய் சிதைந்து கிடந்த ரவியின் முகபாவத்தில் பரம திருப்தி அவளுக்கு.
நேற்று என்னைத் தொடர்பு கொள்வாய் என்று எதிர்பார்த்தேன். காரில் ஏறியதும் ஆதி சொல்ல, எனக்கென்ன தேவை? அலட்சியமாய் கேட்டாள். உங்கள் வீட்டில் தகவல் சொல்லியிருந்தேன். உன் அப்பாவிடமும் பேசியிருந்தேன். அதனால் நீயே. ஏன் என் ஆபீஸ் தெரியாதா? இல்லை போன் நம்பர்தான் தெரியாதா? உன் வீட்டிற்கும் வீட்டுப் பெரியவர்களுக்கும் முதலில் தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதெல்லாம் கிடையாது. என்னை நேரடியாக சந்திக்க ஈகோ. ஆதி தோள்களை குலுக்கிக் கொண்டான். உன் வசதிப்படி நீ எடுத்துக்கொள். என் நிலைமை என் நியாயம் இதுதான். உங்கள் வீட்டில் அப்பா அம்மா என்ன சொல்கிறார்கள்? எதைப்பற்றி? ஆதி குழப்பமாக அவள் புறம் திரும்பினான். நீ என்ன பேசுகிறாய் என்று இப்போதும் எனக்கு புரியவில்லை. தேவை என்று வந்து நிற்பவர் நீங்கள். விளக்கங்களை நீங்கள்தான் கொடுக்க வேண்டும். ஆதியின் தாடைகள் இறுகுவதை உணர்ந்தவளுக்கு திருப்தியாக இருந்தது. கோபம் வருகிறதா? வரட்டுமே. உன் கோபம் என்னை என்ன செய்யும்? அலட்சியமாக தலையை நொடித்துக் கொண்டாள். ஆக உனக்கு விஷயம் தெரியாது அல்லது தெரியாதது போல் இருந்து கொள்கிறாயா? கொஞ்சம் காரை நிறுத்துகிறீர்களா? என்னவோ என்று காரை நிறுத்தியவன் அவள் கீழே இறங்க முயலவும் கையை பற்றி தடுத்தான். எங்கே ஓடுகிறாய்? முதலில் கையை விடுங்க. சட்டென கையை எடுத்து கொண்டான். எனக்கும் அதுபோல் ஆசையெல்லாம் இல்லை. பாக்கெட்டிலிருந்து கர்ச்சீப்பை எடுத்து அவளை தொட்ட இடத்தை துடைத்து கொண்டான். மகிமா கொதி நிலைக்கு போனாள். நீங்கள் எதற்காக வந்திருந்தாலும் அதனை நிறைவேற்றப் போவதில்லை நான். உயர்ந்த குரலில் அறிவித்தாள். இது நான் எதிர்பார்த்ததுதான். பாசமோ பரிவோ இல்லாவிட்டாலும் கூட மனிதாபிமானம் என்ற ஒன்று உனக்கோ உன் வீட்டினருக்கோ இருக்குமென்று நினைத்தேன். என் நினைவு தவறென்று எல்லோருமே காட்டுகிறீர்கள். என் குடும்பத்தை பற்றி பேச வேண்டாம் என்று சீறினாள். 2 நாட்களாக உன் குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். நீயோ ஒன்றும் தெரியாதது என்கிறாய். இந்த லட்சணத்தில் நான் யாரை பேச? யாரையும் பேசும் தகுதி உங்களுக்கு கிடையாது. சொன்னவள் எக்கி காரில் சொருகியிருந்த கீயை எடுத்து ரிமோட்டில் கார் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்கலானாள். உலகை விட்டு விடுபட துடிக்கும் ஒரு உயிருக்கான பரிதவிப்பு கூட உன்னிடம் இல்லை என்றால் சீச்சீ என்ன சொல்? ஆதியின் குரல் மிகுந்த வெறுப்புடன் ஒலிக்க திக்கென்ற மனதுடன் திரும்பி அவனை பார்த்தாள். யாருக்கு? என்ன? அவள் குரல் நடுங்கியது. பாட்டி உடம்பு சரியில்லாமல் படுக்கையில் இருக்கிறார்கள். மகிமாவிற்கு அதிர்ச்சி. பாட்டி ஆதியின் தந்தை சத்யனின் அம்மா. செருக்கான நடையும் சீறும் பேச்சுக்களுமாக அந்த வீட்டையே கிடுகிடுக்க செய்து கொண்டிருந்தவர்.
அவர் படுக்கையில் விழுந்துவிட்டாரா? பாட்டி கடைசி காலத்தில் உன்னைப் பார்க்க விரும்புகிறார்கள். கடைசி காலமா? ஏன் இப்படி சொல்கிறீர்கள்? டாக்டர் பாட்டிக்கு நாள் குறித்துவிட்டார். அதிகபட்சம் ஒரு மாதம். அதற்குள் பாட்டி விரும்பியதை செய்து கொடுங்கள் என்று சொல்லிவிட்டார். மகிமா பெருமூச்சுடன் பின்னால் சரிந்தாள். ஆதி சொன்ன தகவல்களை கடினப்பட்டு தன் மனதிற்குள் வாங்கினாள். எனக்கு பாட்டியை பார்க்க வேண்டும். குரல் தழுதழுக்க கூறினாள். அதற்காகத்தான் 3 நாட்களாக உன் தெருப்பக்கம் காவடி எடுத்துக் கொண்டு திரிகிறேன். ஆதியின் பேச்சில் கோபம் வர அடக்கிக் கொண்டு போனில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, காவடி தூக்க வேண்டிய கட்டாயம் என்ன என்றாள். உன் போன் நம்பர் என்னிடம் இல்லை. விட்டேத்தியாய் பதில் சொன்னான் அவன். தொண்டையில் தைத்த முள்ளை சிரமப்பட்டு விழுங்கிவிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். நான் வருகிறேன், போகலாம். ஆதி காரை எடுத்தான். உன் வீட்டிலேயே இறக்கி விட்டு விடுகிறேன். எல்லோரிடமும் சொல்லிவிட்டு அழைத்துப் போகிறேன். பிறகு இதனை ஒரு பிரச்சனையாக கொண்டு வருவார்கள். அப்படி பிரச்சனை செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை என் வீட்டினர். பதில் வாதாடலுக்காக சொன்ன போதும் மகிமாவின் குரல் கீழிறங்கி இருந்தது. சரிதான், ஒரு உயிரின் கடைசி நேர ஜீவப்போராட்டத்தை உன்னிடம் சொல்லிவிட்டார்கள் தானே? நக்கல் செய்தான். முதல் நாள் பேச வந்த அப்பாவை சுகந்தா பேச்சை திசை மாற்றி பேச விடாமல் செய்தது நினைவிற்கு வந்தது மகிமாவிற்கு. அப்பா நேற்று இரவு சொல்லத்தான் ஆரம்பித்தார். ஆனால் மேலே தன் குடும்ப நிலைமையை சொல்ல முடியாமல் நிறுத்திக் கொண்டாள். சிறிது நேரம் அவள் தொடர்ந்து பேசுவாள் என காத்திருந்தவன் மௌனமானவளை திரும்பி பார்த்து உதட்டை பிதுக்கினான். பாவம், நாலு வார்த்தை சொல்லும் தெம்பு கூட அவருக்கு இல்லை போலும். அப்பாவின் மீது விழுந்த பழியை ஏற்றுக் கொள்ள முடியாமல் இங்கே பாருங்க, அப்பாவை பற்றி உங்களுக்கு. வேகமாக ஆரம்பித்தவள் குரல் கரகரக்க பேச்சை நிறுத்தி கொண்டு வெளிப்புறம் திரும்பிக் கொண்டாள். அதன் பிறகு ஆதியும் எதுவும் பேசவில்லை. காரை அவர்கள் வீட்டு முன்பு நிறுத்தியவன் ஸ்கூட்டி அங்கே இருக்கிறதே என்றான். பயமில்லை, நாளை எடுத்துக்கொள்வேன் என்றுவிட்டு படியேறியவள் தயங்கினாள். இவனை உள்ளே கூப்பிட வேண்டுமோ? அதற்கு அவசியமில்லை என்பது போல் ஆதியே காரில் இருந்து இறங்கி அவளை முந்தி படிகளில் ஏறி காலிங் பெல்லை அழுத்தினான். கதவை திறந்த சுகந்தா ஆதியை பார்த்ததும் வாங்க, என்ன விஷயம் என்றாள். உள்ளே போய் பேசுவோமா? மகிமா சொன்னதை கேட்க மாட்டாள்தான். திமிரும் அகம்பாவமும் அதிகம்தான். அதற்காக நீங்க டைவர்ஸ் அது இதுன்னு. சுகந்தா நீட்டி முழக்கிக் கொண்டிருக்க ஆதியின் பின்னால் மறைக்கப்பட்டிருந்த மகிமா வேகமாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டாள். அவளை கண்டதும் சப்பென வாயை மூடிக்கொண்ட சுகந்தா அவர்கள் உள்ளே வருவதற்கு வழிவிட்டாள். ஆதி சோபாவில் அமர்ந்து தோரணையாய் கால் மேல் கால் போட்டு கொள்ள சுகந்தாவின் முகம் கடுத்தது. யார் வீட்டிற்கு வந்து எப்படி உட்கார்ந்து இருக்கிறான் பார்.
அந்த வீட்டின் மேல் தன்னுடையது என்ற உரிமையை சிறு இணுக்கில் கூட விட்டுக் கொடுக்க சுகந்தா தயாராக இல்லை. என்னம்மா, உங்க பாட்டி நல்லா இருக்காங்களா? ஆதி கேட்க சுகந்தா விழித்தாள். அவளது ஒரே உறவு பாட்டிதான். திருமணத்திற்குப் பிறகு அவளை கவனிக்க தன்னால் முடியாது என்று முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டாள். கணவன் குழந்தைகளைத் தவிர வேறெந்த பாரத்தையும் ஏற்க தயாராயில்லாதளவு சுயநலம் கொண்டவள் சுகந்தா. பாட்டி நல்லா இருக்காங்களே. நீ எப்போது அவர்களைப் போய் பார்த்தாய்? ஆதி கூர்மையாக சுகந்தாவைப் பார்த்தான். நேற்றுக்கூட பார்த்தேனே. அப்படியா? போன வாரம் நான் பாட்டியை ஹாஸ்பிடலில் பார்த்தேன். அவர்கள் இல்லத்திலிருந்து கூட்டி வந்திருந்தனர். சட்டென முகம் மாற உள்ளே போய்விட்டாள் சுகந்தா. இப்போ இவருக்கு என்ன வேணுமாம்? அடுப்படிக்குள் நின்றிருந்த மகிமாவிடம் வெடுவெடுத்தாள். அவர் பாட்டிக்கு உடம்பு சரியில்லையாம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமாம். என்னை கூட்டிப் போக வந்திருக்கிறார். என்ன? கீச்சிட்டது சுகந்தாவின் குரல். இதனை அவள் எதிர்பார்க்கவில்லை. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கும் மேலாகவே பிரிந்திருக்கும் கணவன் மனைவி. இனி இவர்களது அடுத்த எட்டு விவாகரத்துதான். இப்படித்தான் அவள் மனதில் எண்ணம். இவர்களது விவாகரத்திற்குப் பிறகு மகிமாவை அவள் தாய் தந்தையருக்கு துணையாக்கிவிட்டு தான் கணவனும் குழந்தையுமாக தனியானதொரு வாழ்வு வாழ திட்டமிட்டிருந்தாள். இப்போதோ? அலறிய அண்ணன் மனைவியை புதிராய் பார்த்தாள் மகிமா. எதற்கு இவ்வளவு அதிர்ச்சி சுகந்தா? நீ ஒத்துக் கொண்டாயா? அவர் பாட்டிக்காக அழைக்கிறார். இருக்கட்டும். அதற்காக தன்மானம் என்ற ஒன்றை உனக்கு கிடையாதா? மகிமா மனம் சோர்ந்து போனாள். இந்த நேரத்தில் இவள் இதனை நினைவுபடுத்தத்தான் வேண்டுமா? வெளியே சாந்தி ஆதியை பரபரப்புடன் வரவேற்கும் சத்தம் கேட்டது. வாங்க தம்பி, எப்ப வந்தீங்க? ஏதாவது சாப்பிட்டீங்களா? இருங்க, காப்பி கொண்டு வருகிறேன். இருக்கட்டும், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? எங்கே போய்விட்டு வருகிறீர்கள்? களைத்து நின்றிருந்த சாந்தியின் தோற்றத்தை பார்த்தபடி கேட்டான். நான் வேலைக்கு போய்விட்டு வருகிறேன் தம்பி. இருங்க, காப்பி எடுத்துட்டு வரேன். மகிமாவிடம் உட்கார்ந்து பேசக்கூட எனக்கு நேரமில்லை தம்பி, மன்னிச்சுக்கோங்க என்ற மணியை தலையசைத்து ஏற்றுக்கொண்டான். ஒரு அளவோடு வேலையை பார்க்கலாமே. யோசனை சொல்லிவிட்டு வாசல் பக்கம் திரும்பியவனின் கண்கள் கனன்றன. வாசலில் நின்றிருந்த ராஜனின் கண்களும் ஜுவாலையாய் எரிந்து கொண்டிருந்தன. அப்பா, வந்ததும் வராததுமாக யாரிடமோ வாயை இழுத்து என்ன பேச்சு உங்களுக்கு? இன்றைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொன்னீங்களே தானே? டிஃபனை சாப்பிட்டுவிட்டு கிளம்புங்க. அம்மா, குட்டி பையனுக்கு சாப்பாடு கொடுங்க. சுகந்தா, காப்பி எடுத்துட்டு ரூமுக்கு வா. எல்லோரையும் அங்கிருந்து கலைத்தபடி தன் ரூமுக்குள் நுழைய போனவனை ராஜா என்றழைத்து நிறுத்தினான் ஆதி. நான் மகிமாவை கூட்டி போக வந்திருக்கிறேன். அவள் வரமாட்டாள். அதை அவள் சொல்லட்டும்.
இதோ சொல்லுவாள் என்றவன் திரும்பி மகிமா என இரைந்தான். மெல்லிய தவிப்புடன் வெளியே வந்த மகிமா அண்ணா என்று கெஞ்சுதலாக பார்த்தாள். அன்று கழுத்தை பிடித்து வெளியில் தள்ளியது மறந்து போய்விட்டதா? மறக்கவில்லை அண்ணா. அங்கே பாட்டி உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அது அவனுடைய பாட்டி. உனக்கு அதில் என்ன கவலை? அண்ணா, நான் அங்கே இருந்த நாட்களில் பாட்டிதான் எனக்காக கொஞ்சம் ஆதரவாக பேசியவர்கள். அவர்கள் என்னை பார்க்க விரும்புகிறார்கள். ஓஹோ, அப்ப போகணுமென்ற முடிவை எடுத்துவிட்டாயா? கத்தி எடுத்து குத்துவது போல் இருந்தது அவன் பார்வை. நன்றாக கேளுங்கள். நான் எவ்வளவோ சொல்லிவிட்டேன். மண்டையில் ஏற மாட்டேங்கிறது சொன்ன சுகந்தா முடிவுகளை அவளே எடுக்க ஆரம்பித்தாள். இங்கே பாருங்க, எங்க மகிமாவுக்கு உங்க கூட வருவதில் விருப்பமில்லை. அதனால் நீங்கள் கிளம்பலாம். பாட்டிக்கு ஏதாவது ஒண்ணுனா தகவல் சொல்லிவிடுங்க. வந்து சாஸ்திரம் செஞ்சிட்டு வரோம். ஆதியின் முகம் ஜிவுஜிவுத்தது. தரை அதிர நான்கு எட்டு எடுத்து வைத்த மகிமா அருகே வந்தவன் அவள் கையை இறுகப் பற்றினான். ராஜா, நான் என் மனைவியை கூட்டிப் போகிறேன். இதனை மறுக்க யாருக்குமே, ஏன் அவளுக்குமே கூட உரிமை கிடையாது. என்று சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட மகிமாவை எடுத்துக்கொண்டு போய் காருக்குள் தள்ளி காரை ஸ்டார்ட் செய்து போனான். இந்த முரட்டுத்தனத்தை இன்னமும் நீங்கள் விடவேயில்லையா? அவன் பிடியில் கன்றி சிவந்து காந்திக் கொண்டிருந்த தனது கை மணிக்கட்டை தேய்த்து விட்டபடி கேட்டாள் மகிமா. மூளையே கிடையாதா உனக்கு? அங்கே சுகந்தாவும் ராஜாவும் பேசியதை கேட்டாய்தானே? ஏன்? அவர்கள் பேசியதில் என்ன தவறு? தந்தையின் வாழ்க்கை மேல் அண்ணனுக்கு அக்கறை இருக்கும் தானே? ஆமாம், உன் அண்ணனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் தங்கைக்கான அக்கறை தெரிந்ததுதான். கிண்டல் செய்யாதீர்கள். சுகந்தா தான் கொஞ்சம் வேற மாதிரி. அண்ணன் இன்னமும் என்மேல் பாசமாதான் இருக்கிறான். இந்த இன்னமும் என்பதன் பொருள் அவனது திருமணத்திற்கு பின்பும் என்பதா? உங்களுக்கு என்ன வேண்டும்? எதற்காக எங்கள் குடும்ப விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? சரிதான், உன் குடும்பம் உன் பிரச்சனை. எனக்கென்ன? தோள்களை குலுக்கிக் கொண்டவன், ஒன்றை மட்டும் நினைவுறுத்துகிறேன். சுகந்தா அங்கே இப்படி நடுவீட்டில் நின்று குரல் உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கிறாளே, அந்த உரிமையை அவளுக்கு வாங்கிக் கொடுத்ததே நீதான். இதனை அந்த வீட்டில் எல்லோரும் மறந்துவிட்டாலும் நீயுமா. பொங்கி வந்த அழுகையை அடக்கியபடி மகிமா முகத்தை திருப்பிக் கொண்டாள். என் வீட்டு விஷயம் பேச வேண்டாம். உறுதியாக பேச நினைத்தாலும் அவள் குரலில் மன்றாடலே தெரிந்தது.
ஆதி கியரை உச்சத்திற்கு கொண்டு போய் பறக்க விட்டான். வீட்டு வாசலில் கார் நின்றதும் இறங்கிய மகிமா கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து நின்ற தேவியை சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. ஆதியின் அப்பா அம்மா வாசலில் எதிர்பார்த்து அவர்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை தன் மனதிற்குள் தயாரித்து கொண்டிருந்தவள் முன்னால் வந்து நின்ற அவனது தங்கை தேவியை பறக்க பறக்க பார்த்தாள். தேவியோ கரப்பான் பூச்சியை அடித்து விரட்டும் பாவனையை முகத்தில் கொண்டு வந்தாள். அதையே உறுதிப்படுத்துவது போல் வாசல் ஓரமா இருந்த துடைப்பத்தையும் கையில் எடுத்து கொண்டாள். அம்மா, ராகு காலம் ஆரம்பமாயிடுச்சு வீட்டிற்குள் பார்த்து கத்தலாய் குரல் கொடுத்தாள். காரை நிறுத்திவிட்டு வந்த ஆதி, தேவி என்ன இது என்று அதட்டினான். இன்றைக்கு இரவு 7 to 7:30 Rahu காலம் அண்ணா. அதைத்தான் சொன்னேன். நல்ல நேரம் பார்த்தது போதும், வழியை விடு. ஆரத்தி எடுக்க வேண்டாமா அண்ணா? அப்பாவி போல் முகத்தை வைத்துக்கொண்டு கண்களை சிமிட்டினாள். வாலு அவள் தலையில் செல்லமாக கொட்டிவிட்டு வா என மகிமாவை அழைத்துவிட்டு உள்ளே போனான். திமிரெடுத்து போய் பேசுகிறாள். இவளுக்கு குறும்புக்காரி பட்டமா? மகிமாவிற்கு கொதித்து வந்தது. ஒருவரையொருவர் கடந்து போகும்போது மின்கம்பிகள் இரண்டு உரசுகையில் பறக்கும் தீப்பொறி போல் இரு பெண்களுக்குமிடையே பொறி பறந்தது. சோற்றுக்கு உப்பு போடுவார்களோ மாட்டார்களோ? குத்திய தேவியை முறைத்த மகிமா திலகவதி வரவும் தனது பார்வையை மாற்றிக்கொண்டு பவ்யமானாள். எப்படி இருக்கீங்க அத்தை? திலகவதி இவளை ஏற இறங்க பார்த்துவிட்டு ம் என்றாள். பாட்டி எப்படி இருக்காங்க? நீயே போய் பார்ப்பது தானே? உனக்கு மெடிக்கல் ஹிஸ்டரி நான் கொடுக்க வேண்டுமா? மகிமா வாயை மூடிக்கொண்டாள். மகி, நீ திமிர் பிடித்தவள். ஆணவக்காரி தனக்குத்தானே நினைவுறுத்த முயன்றதோன்றபடி புழக்கடைக்கு போனாள். முன்பு வீட்டின் புழக்கடையில்தான் பாட்டி கட்டில் போட்டு படுத்திருப்பார். தடிமனான விறகு கட்டை ஒன்றை பக்கத்தில் வைத்துக் கொள்வார். திருடன் எவனாவது வந்தால் ஒரே அடி மண்டையை பிளந்து விடுவேன் என்பார். அவ்வளவு தைரியமான பெண்மணி இப்போது அங்கே பாட்டியை காணாமல் திகைத்து நின்றாள். பாட்டி அங்கே இருக்கிறார்கள் கை காட்டினான் ஆதி. அந்த அறையை முன்பு ஸ்டோர் ரூமாக உபயோகித்துக் கொண்டிருந்தனர். இப்போது பாட்டியின் உடல்நிலை காரணமாக அவருக்கு ஒதுக்கியிருப்பார்கள் போல. அறையோடு புதிதாக பாத்ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு இணைந்திருந்தது. மரக்கட்டில் மேல் மெத்தை போடப்பட்டு அதில் சோர்வாய் படுத்திருந்தார் பாட்டி. பாட்டி நரம்புகள் தெறித்து விழித்திருந்த பாட்டியின் கையை மெல்ல வருடினாள் மகிமா. பாட்டி கண்களை திறந்து பார்க்க திகைத்தாள். சூரியனாய் மின்னின பாட்டியின் கண்கள். உடல் நலம் சரியில்லாமல் படுக்கையில் கிடக்கும் ஒரு முதிய பெண்மணியின் பார்வை இவ்வளவு வெளிச்சமாக இருக்குமா? பார்த்துக் கொண்டிருக்கும் போதே பாட்டியின் பார்வை மங்கியது. பேச முடியாமல் நடுங்கிய உதடுகளுடன் கைகளை மகிமாவின் பக்கம் நீட்டினார். வேகமாக அவர் கையை பற்றிக் கொண்ட மகிமாவிற்கு கண்கள் கலங்கியது. தன்னை பார்த்ததுமே பாட்டியின் கண்கள் பிரகாசித்ததை உணர்ந்தாள். பாட்டி கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன். இனிமே நீங்க சீக்கிரமாவே குணமடைந்துவிடுவீங்க ஆறுதலாக பேசினாள். பாட்டி திருப்தியாக தலையசைத்துக் கொண்டார்.
தொடரும். Thanks for வாட்சிங். Subscribe our channel.